வணக்கம். நாம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஒரு கட்டத்துல யோசிச்சிருப்போம் இல்லையா? உண்மையிலே வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம் எது? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசி பார்க்கலாம். சரி, ஒரு சின்ன கற்பனையோட ஆரம்பிக்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நாளைக்கு காலையில நீங்க எந்திரிக்கிறீங்க. அப்போ பார்த்தா இந்த உலகத்துல பணம்னே ஒண்ணு இல்லாம போயிடுச்சு. உங்க பேங்க் அக்கவுண்ட், உங்க பர்ஸ்ல இருக்கிற கார்டு, நோட்டு எதுக்குமே மதிப்பில்ல. எப்படி இருக்கும்?
அப்படி ஒரு நிலைமையில ஒரே ஒரு கேள்விதான் நம்ம முன்னாடி நிக்கும். பணம் ஒரு விஷயமே இல்லனா நம்ம கிட்ட உண்மையிலேயே என்னதான் மிச்சம் இருக்கும்? இந்த ஒரு கேள்விதான் நாம இன்னைக்கு பேச போற எல்லாத்துக்கும் ஒரு அடித்தளமா இருக்க போகுது.
சோ முதல்ல நம்ம சமூகத்துல பணத்தோட பங்கு என்னன்னு பாத்திரலாம்.
நம்மள நிறைய பேரு, ஏன் நம்மள சுத்தி இருக்கிற பெரும்பாலானவங்க என்ன நினைக்கிறோம்? வாழ்க்கையில பணம் தான் எல்லாத்தையும் விட முக்கியம்னு. இது ஒரு பொதுவான கருத்து தானே? ஆனா நாம பணத்தை ரெண்டு விதமா பார்க்கணும். ஒன்னு, அது நம்ம வாழ்றதுக்கு தேவையான ஒரு கருவி, நமக்கு ஒரு பாதுகாப்ப கொடுக்குது. அது சரி. ஆனா அதுவே நம்ம வாழ்க்கையோட அர்த்தமா இருக்க முடியுமா? இல்ல நம்ம பொறந்ததுக்கான காரணமாவே அது மாறிட முடியுமா? கண்டிப்பா முடியாது.
அப்போ விஷயம் இதுதான். பணம்ங்கிறது நம்ம வாழ்க்கைய சுலபமாக்குறதுக்காக மனுஷங்க கண்டுபிடிச்ச ஒரு டூல், அவ்வளவுதான். அதுவே வாழ்க்கையோட கடைசி லட்சியம் கிடையாது. இந்த விஷயத்துல நாம ரொம்ப தெளிவா இருக்கணும்.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். வெறும் அபிப்பிராயங்களை விட்டுட்டு சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு பாப்போமா? எது உண்மையிலே முக்கியம்னு அறிவியல் ரீதியா பார்க்கலாம்.
சயின்ஸ் படி பாத்தீங்கன்னா, நம்மளோட அடிப்படை தேவைகளுக்கு பணம் இல்லைன்னா அது பயங்கரமான மன அழுத்தத்தை கொடுக்கும். அது உண்மைதான். அந்த ஸ்ட்ரெஸ்ஸ குறைக்க பணம் கண்டிப்பா உதவுது. ஆனா அது ஒரு லிமிட் வரைக்கும் தான். அதுக்கு மேல பணத்தால உண்மையான அன்பையோ, ஒருத்தர் மேல நாம வச்சிருக்கிற பாசத்தையோ, இல்ல வாழ்க்கைக்கு ஒரு அழுத்தத்தையோ இதையெல்லாம் வாங்கவே முடியாது.
பல வருஷங்களா, ஏன் பல பத்து வருஷங்களா நடந்த நீண்ட கால ஆய்வுகள்லாம் இருக்கு. அதுங்கள்லாம் ஒரு மகிழ்ச்சியான, ஆரோக்கியமான, நிறைவான வாழ்க்கைக்கு உண்மையான சாரி எதுன்னு ரொம்ப தெளிவா சொல்லுது.
அந்த ஆய்வுகள் எல்லாமே திரும்ப திரும்ப ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுது. சந்தோஷத்தோட உண்மையான தூண்கள் எது தெரியுமா? நம்ம குடும்பத்தோடவும் நண்பர்களோடவும் நமக்கு இருக்கிற அந்த நிலையான வலுவான உறவுகள் தான். நம்ம நேசிக்கிற மனுஷங்க, ஏன் மத்த உயிரினங்களோட நமக்கு இருக்கிற பிணைப்பு தான். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்போ நம்ம வாழ்க்கையோட உண்மையான கரன்சி எது? நம்ம வாழ்க்கையோட கடைசியில நம்ம கூட என்னத்தை எடுத்துட்டு போக போறோம்? இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், மறுக்கவே முடியாத உண்மை. நம்ம வாழ்க்கையோட கடைசியில நாம சம்பாதிச்ச எந்த ஒரு பொருளையும் நம்ம கூட எடுத்துட்டு போக முடியாது.
நாம ஆசை ஆசையா கட்டின வீடு, பேங்க்ல சேர்த்து வச்ச பணம், நம்ம வாங்குன பதவிகள் எதுவுமே நம்ம கூட வராது. எல்லாமே இங்கே தான் இருக்க போகுது. அப்போ நம்ம கூட என்னதான் வரும்? நம்ம மனசுல சேகரிச்சு வச்ச நினைவுகள், நம்ம சந்தோஷமா சிரிச்ச தருணங்கள், நமக்கு கிடைச்ச அன்பான அனுபவங்கள், அப்புறம் நம்ம நேசிச்சவங்களோட நாம செலவழிச்ச அந்த பொன்னான நேரம். இதுதாங்க நம்மளோட உண்மையான சொத்து.
பாருங்க, வாழ்க்கைங்கிறது ரொம்பவே கணிக்க முடியாதது. அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. நாம ரொம்ப நேசிக்கிறவங்க திடீர்னு நம்மள விட்டு போகலாம். இதுதான் வாழ்க்கையோட நிதர்சனம்.
அப்படி ஒரு நிலைமையில நம்ம மனசுல ஒரு கேள்வி உறுத்திக்கிட்டே இருக்கும். நான் அவங்க கூட போதுமான நேரத்தை செலவு செஞ்சனா? யோசிச்சு பார்த்தா இது எவ்ளோ பெரிய கேள்வி இல்லையா? சோ கடைசியா இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்ன? அது சிம்பிள். இந்த நிமிஷத்துல இருக்கிற அன்புதான்.
அப்போ நாம இவ்ளோ நேரம் பேசினதோட மைய கருத்து இதுதான். வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம் அன்பு செய்யப்படுறதும் நம்மால மத்தவங்கள அன்பு செய்ய முடியறதும் தான். ஆனா அந்த அன்பு எப்படி இருக்கணும்? எந்த கண்டிஷனும் இல்லாம, எதையும் எதிர்பார்க்காம, முழுசா இந்த நிமிஷத்துல, இப்போ இங்க வெளிப்படணும்.
நாம வாழ்றதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு அவசியம் இல்ல.
ரொம்ப பணக்காரரா இருக்கணும்னு அவசியம் இல்ல.
ஆனா நம்ம நேசிக்கிறவங்களுக்கு அவங்க கூட இந்த நிமிஷத்துல நாம இருக்கணும். இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியம். இப்போ இந்த கேள்வி உங்களுக்கு தான். இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு நீங்க யாருக்காக உங்க நேரத்தை ஒதுக்க போறீங்க? யோசிங்க.
சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல்லை ஆக்டிவேட் செய்து எதையும் மிஸ் பண்ணாமல் இருங்கள்.